வெத்துக்கால இனத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பூம்பட்டா நல்லா வீரியம் அடைஞ்சி அதோடைய பருவம் அடைஞ்ச பிறகு ரெக்கை தட்டி கூவின பிறகு நம்ம எல்லாருமே 2 மாதம் ஒரு 1.5 மாதம் கழித்து டப்னி பார்ப்போம். டப்னி வந்து எந்த மாதிரிலாம் பார்க்கணும், எதுக்கு பார்க்கணும், எந்த சேவல் மேலே பார்க்கணும், எப்போ பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் அந்த டப்னி பார்க்கும்போது எல்லாருமே நான் எல்லா வீடியோவிலும் நான் என்ன சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நீங்கள் ஒரு சேவலுக்கு மொத மொத ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டு டப்புனி எப்பவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த டப்புனியை வந்து நம்ம கரெக்டாக பார்த்துடணும், வலு மேலே வச்சு தான் சேவலை பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த வலு மேலே வைக்கிறதுக்கு நான் எப்படிலாம் பண்ணுவேன், எந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரு நுணுக்கத்தில் நான் இந்த வீடியோ கொண்டு போக போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். புதுசாக வரவங்களுக்கும் சரி, ஏற்கனவே சேவல் வச்சு வச்சு வளர்த்துட்டு இருக்க எல்லா சோக்காளிக்குமே இந்த வீடியோ ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான மெசேஜை உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா என்னுடைய ஒரு நுணுக்கத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு பக்குவம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இந்த மாதிரி தான் நாங்கள் டப்னி பார்ப்போம், சரிங்களா? அந்த டப்னி வந்து எப்படிலாம் பார்க்கணும், எந்த மாதிரிலாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து பெருசாக போட்டிருக்கேன். அதுக்கான ஒரு லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சேவலை, ஒரு பூம்பட்டாவை, இளம்பட்டாவை நம்ம எப்படி கை மேலே வச்சு டப்புனி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, நல்லா தெளிவான ஒரு மனதோடு நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு டப்புனியே சேவலை பார்க்கலாம். அந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்கு போகிறது முன்னே நம்ம சேனலை இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுபோல் நம்ம வீடியோக்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. அப்புறம் நம்ம வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து இல்லை ப்ரோ, இந்த கருத்து வந்து மாற்றத்தக்கதாக இருக்குது, அதனால் நீங்கள் சொல்கிறது தப்பாக இருக்குது, ஸோ அது மாதிரி நினச்சா நீங்கள் அந்த இடத்துல நம்ம வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கான ஒரு மதிப்பும் கொடுப்பேங்க. இப்போ நம்ம லைன்லேயோ இல்லை மற்றவங்கக்கிட்ட சேவல் வாங்கியது, பொட்டையை வாங்கியது ப்ரீட் பண்ணி ஒரு இப்படி இப்படியே கஷ்டப்பட்டு கையில் ஒரு 2 பட்டா நின்றுச்சுங்க. 2 பட்டாவில் ஒரு பட்டா வந்து ஒரு 10 மாதத்தில் 11 மாதத்தில் குவிடுச்சு. கூவுன உடனேவா நம்ம டப்புனி பார்க்கணுன்னா கண்டிப்பாக அந்த தப்பை மட்டும் பண்ணிடக்கூடாது. சப்போஸ் அது கூவும்போது குறிச்சிருந்தால் அந்த குறிச்சிலாம் முடிச்சுட்டு தான் நீங்கள் டப்புனி பார்க்கணும். இதை நோட் பண்ணிக்கணும், சரிங்களா? ஏன்னா நம்ம என்ன தான் சேவலுக்கு தீனி கொடுத்து வலு ஏற்றி அந்த மசில்ஸை எல்லாமே வந்து சதைகள் எல்லாமே கை பார்த்து டைட் பண்ணி நம்ம டப்படி பார்க்கும்போது அந்த குருத்தில் கரெக்டாக அந்த கால் அடிக்கும்போது லைட்டாக வலிச்சாலும் சேவலுக்கு அந்த டைமில் என்ன பண்ணணும்னு தெரியாமல் விலகிடுச்சுன்னா அந்த புத்தி வந்து கண்டிப்பாக தொடரும். அதனால் ஃபஸ்ட்டு டப்படியை மட்டுமே நீங்கள் பார்க்கும்போது அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்கணும், சரிங்களா? ஓகே, டப்புனு எப்போ பார்க்குறீங்கன்னா ஒரு சேவல் 8 மாதத்தில் கூவலாம், 10 மாதத்தில் கூவலாம், 12 மாதத்தில் கூவலாம். ஸோ அது எப்போ கூவினாலும் சரி, இப்போ ஒரு சேவல் வந்து ஒரு 11 மாதத்தில் கூவிடுச்சுன்னா ஒரு 2 மாதம் போகட்டும். கூவிட்ட பிறகு ஒரு 10 நாள் 5 நாள் கழித்து எடுத்து வாடியில் போட்டுருங்க. வாடியில் போட்டு வாடியில் ஒரு 10 நாள் இருக்கட்டும். அதே ஒரு மாதம் ஆகிடுச்சுங்களா, ஒரு வருஷம் ஆகிடும். ஒரு வருஷம் ஆன பிறகு அப்புறம் என்ன பண்ணிங்கன்னா ஒரு 10 நாள் போதுங்க. ஒரு 10 நாள் நீங்கள் கையில் வச்சா போதும். ஸோ அந்த கையில் வைக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னா, ஸோ நீங்கள் கையில் வைக்கும்போது சேவல் வந்து பட்டா, பூம்பட்டா, அந்த பட்டாக்கு வலு ஏற்றணும். வலுவை நீங்கள் எப்படிலாம் ஏற்றுவீங்க? தீனியில் ஏற்றுவீங்க. அப்புறம் உங்களுடைய கை பக்குவம் ஒர்க் அவுட் முறையில் ஏற்றுவீங்க. அப்புறம் தேய்ப்பு மூலியமாக அதனுடைய மசில்ஸை டைட் பண்ணுவீங்க. ஸோ இது எல்லாமே வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ தெரியலனாலும் நம்ம சேனலில் போய்ட்டு வீடியோஸ்லாம் பாருங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. இதுபோல் நீங்கள் ஒரு பூம்பட்டாவை கையில் வைக்கும்போது தீனியை என்னென்ன குடிக்கிறீங்கன்னா, இங்கே ஒரு பாயிண்ட்டு சொன்னோம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து வசதியாக இருந்து நம்ம சேவலை வளர்க்க போகிறதில்ல. ஒரு சிலவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டும் சேவலை வளர்ப்பாங்க. பட் அவங்க கஷ்டப்பட்ட விஷயத்தை வந்து சேவலை காமிக்க மாட்டாங்க. அவங்க நல்லா சேவலுக்கு மற்றவங்க எப்படி பாதாம், பிஸ்தா, இந்த மாதிரி பேரிச்சம்பழம், அத்தி, அக்ரூட் எல்லாம் வாங்கி போடலாம், அவங்களும் கஷ்டப்பட்டு வாங்கி போட்டுருவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அந்தளவுக்கு கஷ்டப்படாதீங்க, தயாரில் மட்டும் அது போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டப்புனி பார்க்கும்போது நான் சொல்கிற ஒரு டிப்ஸை நீங்கள் பயன்படுத்துங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் சொல்கிற ரிசல்ட்டு பார்த்தா செத்த முறையில் ஃபுட்டு சூப்பராக இருக்குங்க. ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் பேரிச்சம்பழம், அத்தி, பாதாம், முந்திரி, அக்ரூட்டு தான் கொடுக்கணுமானா அவசியமே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு பேரிச்சம்பழம் கொடுங்க. மாவு, சத்துணவு மாவு எடுத்துக்கோங்க. சத்துணவு மாவில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா பால் மட்டும் வாங்கிக்கிங்க ப்ரோ. பாலை வந்து நல்லா காய வச்சு அந்த பாலை ஆறின பிறகு சத்துணவு மாவு இல்லைனாலும் கம்பு, கேழ்வரகு, சோளம் ஒரு ஒரு கிலோ வாங்கிக்கிங்க. 10 நாள் போதும். இல்லை அரை கிலோ வாங்கிக்கிங்க, ஒன்றரை கேஜி வந்துடும். அதை நீங்கள் அரைக்கும் போது கண்டிப்பாக ஒரு கிலோ கேஜாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி 1 கிலோ கேஜியில் நீங்கள் தினமும் ஒவ்வொரு புடியாக எடுத்து நல்லா பாலில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா ஒரு மாதிரி தெளிவாக பிசைஞ்சு அடை பண்ணி கொடுங்க. அடை பண்ணி கொடுக்குறீங்கன்னா எப்படி குடிக்கிறேன்னா, ஒவ்வொரு உருண்டையும் கோல் சைஸாக கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு 2-3 நாள் 4-5 நாளில் சேவலுக்கு வந்து நீங்கள் கொடுக்கும்போது கை பார்க்கணும். கை பார்க்கும்போது 2-3 நாள் சேவல் பார்த்தா மசில்ஸ் கொஞ்சம் லைட்டாக அப்படியே சிகப்பாக வரும். மூஞ்சிலாம் நல்லா செவந்து போகும். நல்லா ஆக்டிவாக துரு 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 துருன்னு இருக்கும். பொட்டையை பார்த்தோன்னே துரத்திட்டு ஓடுவார் நீங்கள் தீனி கொடுக்க கொடுக்க. சரிங்களா? இதெல்லாமே நீங்கள் எளிய முறையில், நம்மக்கிட்ட காசே இல்லாமல் எளிய முறையில் இதெல்லாம் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறமா அந்த நீங்கள் பாலில் அந்த மாவையும் அந்த பாலையும் மிக்ஸ் பண்ணும்போது நான் சொல்கிற ஒரு சின்ன ட்ரிக்ஸை யூஸ் பண்ணிக்கங்க. இந்த செம்பருத்தி மகரந்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா நிழலில் உலர்த்தி ஒவ்வொரு ஒரு கால் டீஸ்பூன் இல்லை ஒரு சிட்டிக்கை எடுத்து அதில் போட்டு பிசைஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது பட்டா வந்து ரொம்ப வீரியமாகவும் அந்த ரத்த ஓட்டம் ரொம்ப சூப்பராக இருக்கும், துரு துரு துருன்னு இருக்கும். மசில்ஸ் எல்லாமே ஐ மீன் மசில்ஸும் டைட்டாகும், அதனுடைய போன், அதனுடைய சேவலுடைய கால் டெம்பரு எல்லாமே வந்து ரொம்ப பவராக ஏறும். சரிங்களா? சப்போஸ் உங்களால் அந்த செம்பருத்தி மகரந்தம் சேகரிக்க முடியலன்னா ஓரிதழ் தழை இருக்குது பார்த்தீங்களா, ஓரிதழ் தழை, அந்த ஓரிதழ் தழையை நல்லா ஒரு கைப்பிடி, 2 கைப்பிடி நல்லா பறித்து நிழலில் உலர்த்தி மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. அடிச்சிட்டுனா தூள் தூளாகிடும். அந்த தூள் தூளாகும்போது அதே மாவில் பிசைஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு 10 நாள் 5 நாள் கொடுக்கும்போது அந்த பட்டா பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராக உங்கள் கைக்கு நிற்கும், நல்லா உடம்பும் இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த 10 நாளைக்குமே உணவு முறையாக எப்படி குடிக்கணும்னா, காலையில் எழுந்துட்டு சேவலுக்கு நல்லா முகத்தை தொடச்சிட்டு நீங்கள் காலையில் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு அவிச்ச முட்டை ஃபஸ்ட் நாள் அவிச்ச முட்டை கொடுங்க. அவிச்ச முட்டையை நீங்கள் கருவோடு கொடுக்கலாமான்னு கேட்டால், கரு அது இப்போ சேவல் பார்த்தா ரொம்ப என்ன சொல்கிறது அந்த டபுள் ஃபிட்டு அந்தமாதிரி சேவலுக்கு அந்த மஞ்சக்கரு தேவையில்லை. உங்களுக்கு சிங்கிள் ஃபிட்டுக்கு கொஞ்சம் உடம்பு ஏற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கரு வந்து அது 10 நாளில் பார்த்தா ஒரு 2-3 நாள்லேருந்து கருவு கொடுக்கலாம். மற்ற நாளைக்கு வந்து நீங்கள் கருவு கொடுக்க தேவையில்லை. அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, அவிச்ச முட்டைனா அவிச்ச முட்டை தேவையில்லை, பச்சை முட்டையை அப்படியே உள்ளே இன்ஜெக்ஷன் எடுத்து இது பண்ணிக்கங்க. சரிங்களா? காலையில் முட்டையை கொடுத்துட்டு ஒரு 2-3 மணி நேரம் கழித்து என்ன பண்ணீங்கன்னா, சேவலுக்கு நான் சொன்ன மாதிரி பேரிச்சை பழம் கொடுங்க. சரிங்களா? பேரிச்சை பழம் கொடுக்கலாம். அப்புறமா சாலை ஓரத்தில் இருக்கிற அந்த நாட்டு அத்திப்பழம், அத்திப்பழத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அது ஒரு சீசனில் பார்த்தோன்னா அப்படியே ஒரு 2-3 ஒரு வருஷத்துக்கு பார்த்தா 2-3 டைம் காய் காய்க்கும். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூட்டை அரை மூட்டை வரைக்கும் சேர்த்து வச்சுக்கோங்க. அது வேஸ்ட்டாக போகிறதா அதுமாதிரி சேர்த்து வச்சு நல்லா வெயிலில் போட்டு காய வச்சு அதை நல்லா பொடியாக பண்ணி மாவாகவும் வச்சுக்கலாம். அப்படியே நீங்கள் பொடி பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டு அந்தமாதிரி அத்திப்பழத்தை கொடுக்கலாம். ஏன்னா அத்திப்பழம் இப்போ விற்கிற ரேட்டு பார்த்தோன்னா அது எங்கேயோ போகுது. ஸோ அதனால் அந்தமாதிரி அத்தியை கொடுக்கலாம். அந்தமாதிரி அடிச்சு கொடுத்துட்டு மதிய டைமில் சேவலுக்கு நம்ம அந்த 10 நாளில் ஒரு 3 நாளைக்கு என்ன பண்ணினா, அந்த ஆட்டோட நம்ம ஓப்பனாக சொல்லப்போனால் ஆட்டோட நரம்பு வந்து ஆட்டோடைய இந்த மானியம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மானியத்தை நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா, நல்லா ஒரு இரும்பில் கோர்த்து நல்லா நெருப்பில் காய வச்சு ஒரு 10-15 பீஸாக கட் பண்ணி கட் பண்ணி அது கூட சிறு வெங்காயம் இல்லை வெங்காயம் அப்புறம் அது கூட கொத்தமல்லி சேர்த்து அந்த சேவலுக்கு கொடுத்துருங்க. சாயங்கால டைமில் எப்பயுமே சொன்ன மாதிரி இந்த மாவை கொடுத்துருங்க. சரிங்களா? இந்த மாவை நான் சொன்ன மாதிரி ஒன்று சத்துணவு மாவு கொடுக்கலாம், பிரச்சனையே இல்லை. சத்துணவு மாவு கொடுத்தா பூச்சி வந்துருமானா கண்டிப்பாக அந்த ஒரு 10 நாளைக்கு வந்துடாது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஏன்னா ஃபஸ்ட் டைம் அதை நீங்கள் கொடுக்குறதால எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறமா நீங்கள் சப்போஸ் சத்து மாவு எனக்கு போட விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி கம்பு சோளம் இது எல்லாத்தையும் ஒரு அரை கிலோ வாங்கி மிக்ஸ் அரைச்சிட்டு அது மாதிரி கொடுக்கலாம். சரிங்களா? அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இந்த நைட்டில் இந்த கம்பையும் சோளத்தையும் ஒரு ஒரு கிளாஸை நீங்கள் நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு கிளாஸ் காய்ச்சின பாலை அதில் ஊற்றி விட்டுருங்க நைட்டு ஃபுல்லாக. காலையில் எழுந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அடுத்த நாள் பார்த்தா அந்த முட்டையை அதனுடைய மஞ்சள் இல்லாமல் பச்சை முட்டையை அதுக்குள்ளே கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த ஊற வச்ச கம்பு சோளத்தையும் சேவலுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த ஊற வச்ச கம்பையும் சோளத்தையும் வந்து எந்த சேவலுக்கு இம்பார்ட்டாக கொடுக்குன்னா, ஒரு நண்பர் கேட்டிருந்தார், இந்த மாதிரி என்னுடைய ஒரு செட்டு ப்ரீடிங்கில் பார்த்தா ஒரு 4-5 சேவல் இருந்துச்சு ப்ரோ, அதில் ஒரு சேவல் மட்டும் நல்லா துரு துரு துருன்னு ஸ்பீடாக வளர்ந்துருச்சு. ஆனால் வளர்ந்தது அதை விட அது முட்டி போட்டே தீனி சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி கால் டெம்பர் இல்லாமல் முட்டி போட்டுகிட்டே வலு இல்லாமல் முட்டி போட்டுட்டே இருக்கிற பட்டாங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு பாலில் ஊற வச்சு கம்பு சோளம் எல்லாத்தையுமே கொடுக்கலாம். வாரத்தில் 2-3 நாள் நான் அப்போவே சொல்லியிருந்தேன், வாரத்தில் 2-3 நாள் ஒரு 2-3 பேரிச்சம்பழத்தை கொடுக்கலாம். நான் அதுதான் சொன்னேன், நீங்கள் மாவு போகிற மாதிரி இருந்தால் எல்லா கோழிகளுக்கும் சேவலுக்கும் கூட மஞ்சள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த செம்பருத்தி எல்லா ஊர்லேயும் இருக்கும். செம்பருத்தி சும்மா ஒரு ஒரு அந்த மகரந்தத்தை வந்து மண்ணில் இருக்கிற மகரத்தை எடுத்து அதில் போட்டு கொடுத்துட்டா ஆட்டோமேட்டிக்காக அது இயற்கையாகவே அதனுடைய பாடியில் பார்த்தா ரொம்ப வலு அதிகமாக வரும். இந்த மாதிரி வலு இல்லாமல் முட்டி போட்டு தீனி எடுக்கிற பட்டாங்களுக்கு நம்மளுடைய ஒரு பாரம்பரியமான பெஸ்ட்டான மருத்துவம் என்னென்னா மூங்கில் குருத்துங்க. இதை யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் நம்ம பழைய சேனலில் இந்த மூங்கில் குருத்துக்கு ஒரு போராட்டமே நடந்துச்சு. அதனால் மூங்கில் குருத்தை என்ன பண்ணி நல்லா கட் பண்ணி ஒரு 4-5 பீஸாக ஒவ்வொரு பட்டாங்களுக்கும் வாரத்தில் ஒரு 3 நாளைக்கு 4-5 உருண்டை கொடுத்துட்டு வாங்க. அதனுடைய சேவலுடைய ஒரு தோரணையே வேறு மாதிரி வரும். மூங்கில் கூட நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணீங்கன்னா இந்த தென்னங்குருத்து கூட கொடுக்கலாம். சரிங்களா? அது கூட நீங்கள் முடிஞ்சால் மாதுளம் பழத்தையும் சேர்த்து கொடுத்தா இன்னும் பயங்கரமாக இருக்கும். மாதுளம் பழத்துக்கு நான் எங்கே போகணும்னு சொல்லிட்டு கேட்டால் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரிங்க ப்ரோ, நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வந்துடும். இதுபோல் நீங்கள் அந்த பட்டாவை 10 நாளைக்குமே பார்த்தா ஒரு ஒரு நீச்சல் போட்டுங்க. சும்மா நல்லா ரொம்பலாம் அழுத்தலாம் தேய்க்காதீங்க, சும்மா ஓரளவுக்கு தேய்ச்சிட்டு சேவல் நம்ம தூக்கும்போது நல்லா டெம்பராக ஓரளவுக்கு அரைக்குறை டெம்பர் இருந்தாலும் போதும். நீங்கள் டப்புனியை பார்க்குங்க. நீங்கள் சும்மா எதுவுமே கொடுக்காம டப்புனி பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி டப்புனி பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ ஏன்னா இப்போ நம்ம ரொம்ப ஆசை ஆசையாக அந்த அப்பா நம்மக்கிட்ட பார்த்தா ஒரு 5-6 சண்டை போட்டிருப்பார். ஏன்னா ஒரே காலில் ஒரு வெட்டு கிராஸுக்கு வந்து ஒரு வெட்டு வச்சுன்னா ஆப்போசிட் சேவல் வந்து களம் முடிஞ்சிடும். அந்த மாதிரிலாம் இருந்த சேவலை எடுத்து நீங்கள் ப்ரீட் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆவலாக பார்ப்பீங்க, அப்பனுடைய சண்டை இதை போடுமா போடுமான்னு. ஸோ அந்த மாதிரிலாம் அது போகிறதுக்கு அது உடம்புல வலு இருக்கணும். சரிங்களா? சும்மா சும்மாலாம் ஒரு சேவல் பார்த்தோன்னா எந்த சேவலுமே அது லைனேஜில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதனுடைய சண்டை போடும். சப்போஸ் அந்த சண்டையே போடலைனாலும் நான் சொல்லியிருக்கேன், அந்த பொருளை மட்டும் அதனுடைய அப்பா மூஞ்சிலேயே முக வாட்டத்துலேயே வந்துருச்சுன்னா கொடுக்காதீங்க, வச்சுக்கிங்க. ஏன்னா கண்டிப்பாக அதனுடைய சண்டை வந்து அதுக்குள்ளே இருக்கும். அது போட போட ஒரு டப்புனி 2 டப்புனி 3 டப்புனி பார்த்து நீங்கள் வச்சுப்பீங்க. ஒரு சிலவங்கெல்லாம் பண்ணால் வச்சுக்கோ, கிட்டத்தட்ட ஒரு 10 டப்புனி 5 டப்புனிலாம் பார்த்து கையில் வச்சுருப்பாங்க.
எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, நீங்கள் பெரிய பெரிய சோக்கெல்லாம் பார்த்தோன்னா, டேய் இந்த சேவலுக்கு டப்னி வலுவே இல்லைடா அப்படின்னு. ஏன்னா ஒரு சேவலுக்கு அது களம் பார்க்கறதுக்கு முன்னாடி டப்னி வலு ஏற்றி ஏற்றி தான் அதனுடைய கால் டம்பரு, கால் நடுக்கம், அந்த கழுத்து அதெல்லாம் வந்து நல்லா உரப்பாக வச்சுருப்பாங்க. கேட்டால் சொல்லுவாங்க, நீங்கள் விசாரிச்சுப்பீங்க. ஏன்னா இப்போ நம்ம எதை சேவலுக்கு ஜதை போட்டாலும் ஆஃப் பண்ணுற வந்து நம்ம நிறைய விசாரித்து பார்ப்போம். அப்போ சொல்லும்போது இல்லை ப்ரோ அதெல்லாம் களம் பண்ணலன்னு. ஆனால் களம் பறக்கலாலும் அது டப்னி வலு அவ்வளோ இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம பட்டாக்கு ஃபஸ்ட்டு டப்னி நல்லா தரமாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு டப்னி வந்து எத்தனை நிமிஷம் பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்த்துருப்பேன். ஒரு 10 நிமிஷம் போதும், ரொம்ப ரொம்ப அதெல்லாம் தேவையில்லை. வீடியோ வந்து அளவுக்கு போதும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஆவலாக பார்ப்பீங்க, இந்த பட்டா வந்து அதனுடைய அப்பனை சண்டை போடுமான்னு. நீங்கள் அதுவே வலுமலை பார்க்கும்போது அது பண்ணிடுச்சுன்னா உங்களுடைய சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சொல்ல முடியாத ஒரு அற்புதமான விஷயம். அந்தளவுக்கு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, சரிங்களா? கண்டிப்பாக இது நடக்கணும். நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்த எல்லாருக்குமே என் நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. அதுபோல் நம்ம வீடியோவை இவ்வளோ நேரமும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு நன்றிகள் பல கோடிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.